بسم الله الرحمن الرحيم.
என்ன கேட்குறாங்கன்னா, சூனியத்தால் அல்லாஹ் நான்னா பாதிப்பு ஏற்படும் அப்படின்ட்டு சொல்கிறீங்க. அப்போ இந்த பா சூனியம் இருக்குன்னு நம்பக்கூடியவங்க இமாம்கிட்ட போய் ஓதி பார்த்து இந்த கயிறெல்லாம் கட்டுறாங்களே, அதெல்லாம் நம்ம செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க. தகடு தாயத்து, இந்த தாயத்து போடுறத பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் என்ன? மன் த அல்லக்க தமீமத்தன் ஃபக்கத் அஷ்ரக, யார் ஒருவர் தாயத்தை தொங்க விடுகிறானோ அவன் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டான். கயர்களை நம்ம கட்டக்கூடாது. ஒரு கயிறை கட்டி அந்த கயிறு நம்மளை பாதுகாக்கும், இந்த கயிறு நமக்கு நோயை நீக்கிரும், இந்த கயிறு நமக்கு வரக்கூடிய ஆபத்தை தடுத்துரும், இப்படி யாராவது சொன்னால் ஃபக்கது அஷ்ரக, அவன் இணை வைத்து விட்டான். அப்போ தாயத்து மார்க்கத்திலே ஹராம், அது ஷிர்கான ஒரு காரியம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட ஒரு சில சஹாபாக்கள் வந்து உடன்படிக்கை செய்ய வந்தாங்க. நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டோம், உங்க நபியை ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னு உடன்படிக்கை செய்ய வந்தாங்க. அந்த வந்தவர்களில் ஒரு ஆளுடைய கையில் த தாயத்து இருந்துச்சு. நபி அவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? உடன்படிக்கை செய்ய மாட்டேன், இஸ்லாத்துக்கு வரேன்னு செய்றீங்க, அப்போ இஸ்லாத்துக்கு வர தாயத்தை போட்டு இஸ்லாத்துக்கு வந்தால் அது முரணான காரியம்ல. இஸ்லாம் வந்து தாயத்தை எதிர்க்கிறது. அப்போ எப்படி நீங்கள் தாயத்தை போட்டு இஸ்லாத்துக்கு வரேன்னு நீங்கள் சொல்லலாம்? முதல் நீங்கள் தாயத்தை வெட்டி தூக்கி எறிங்க, அப்புறம் இஸ்லாத்துக்கு வாங்க, உங்கள்கிட்ட நான் உறுதிமொழி வாங்கிக்கிறேன்னு சொன்னாங்க அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ தாயத்து என்பது ஷிர்க், அது இஸ்லாத்துக்கு முரணானது, அந்த காரியத்தை ஈடுபடக்கூடாது. சரி, சூனியத்தால் ஒரு பாதிப்பு, முதல் நமக்கு பாதிப்பு இருந்தால் அந்த சூனியத்தால் வருதா, உடல் நோயால் வருதா, உடல் பாதிப்பால் வருதா, அதை நமக்கு தெரிய முடியாது. அது நமக்கு தெரியுமா? நமக்கு ஒரு நோய் வந்திருக்கு, அது சூனியத்தால் தான் வந்துச்சு நமக்கு தெரியுமா? அறிய முடியுமா? கன்ஃபார்ம் அறிய முடியுமா? அறிய இயலாது. அது சூனியத்தால் வந்திருக்கலாம், அது வேறு கா உடல் நோயால் கூட வந்திருக்கலாம், நம்ம உடம்பு கிருமிகாலால் கூட வந்திருக்கலாம். பல காரணங்கள் இருக்கிறது. ஏன்னா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூனியத்தால் பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அவங்களுக்கு இந்த பாதிப்பு சூனியத்தால் ஏற்பட்டுச்சுங்கிறத நபி அவர்கள் சுயமாக தெரிஞ்சுக்கிட்டாங்களா? தெரிஞ்சுக்கிட்டாங்களா? இல்லை. அது யார் சொல்லி கொடுத்தா? அல்லாஹ் சொல்லி கொடுத்தா. வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி, கனவிலே அனுப்பி அல்லாஹ் அவர்களுக்கு சொல்லி கொடுத்தான். ஆக நபி அவர்களுக்கே சூனியத்தின் பாதிப்பை க அல்லாவின் மூலமாகத்தான் அறிய முடிஞ்சிச்சு. அப்போ நமக்கு வஹீலாம் வராது, அப்போ நமக்கு தெரியாது. அப்போ நமக்கு உடம்புல ஒரு பாதிப்பு வந்தால் என்ன செய்யணும்? இது சூனியத்தால் வந்துருச்சு, நம்ம தீர்க்கமாக முடிவு பண்ணக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும்? அதுக்குரிய ஒழுங்கான ட்ரீட்மெண்ட்டுகளை செய்யணும். என்ன செய்யணும்? ஆஸ்பத்திரி போகணும், உடம்பை செக் பண்ணணும், அதுக்குரிய மருந்து மாத்திரைகள் வாங்கி சாப்பிடணும். இந்த மாதிரியான வேலைகளில் நம்ம என்ன செய்யணும்? ஈடுபடணும். இதுதான் முறையான முறை. இது போக கூடுதலாக இதையும் செய்துவிட்டு சூனியத்தாலே இந்த பாதிப்பு இருக்கலாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அப்போ என்ன செய்யலாம்? இதை போக கூடுதலாக நமக்கு ஆன்மீக வைத்தியம் சொல்லப்பட்டிருக்கு. ஆன்மீக வைத்திய மார்க்கத்தில் சொல்லப்பட்டது எதுக்கு? உலகத்தில் உள்ள வெளிப்படையான பாதிப்புகளுக்கு மட்டும் அல்லாம சில பாதிப்புகள் எல்லாம் மறைமுகமாக வச்சிருக்கானே, அந்த பாதிப்புகளுக்கு தீர்வாக தான் சில ஆன்மீக வைத்தியங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஆன்மீக வைத்தியம் என்ன? அஜரத் மாட்டை போய் தாயத்து போடுறதா? அது சிறுக்கே, அது ஹராம், அது செய்யக்கூடாது. அது என்ன வைத்தியம்? ஓதி பார்க்கறது. ஓதி பார்க்கறதுனா குறிப்பிட்ட ஏரியாவில் அஜரத் இருப்பா, அவர்கிட்ட போய் உங்களுக்கு ஓத தெரியுமா, நீங்கள் தான் ஓதி பார்க்கணும்.
உங்களுக்கு ஓத தெரிஞ்சால் நீங்கள் தான் ஓதி பார்க்கணும். உங்கள் பிள்ளைகளுக்கு உடம்பு முடியலையா, நீங்கள் தான் ஓதி பார்க்கணும். என்ன ஓதி பார்க்கறது? அல்ஹம்து சூரா. அல்ஹம்து சூரா அவங்களுக்கு ஓத தெரியாது. ஏன்னா நம்ம இஹ்லாஸோட நமக்கு ஏற்பட்ட பாதிப்பு நமக்கு தான் தெரியும். அல்லாட்ட உருக்கத்தோடு நம்ம ஓதி ஊதும்போது அல்லாஹ் அந்த மருத்துவத்தை ஏற்றுக்குருவான், அந்த நோயை நமக்கு நீக்குவான். அப்போ அல்ஹம்து சூரா, குல்லுல்லா அஹது சூரா, குல்லது பிரபின்னா சூரா, குல்லது பிரபில் ஃபலக் சூரா, அது மாதிரி ஆயத்துல் குர்சியை ஓதலாம். அது மாதிரி சில வார்த்தைகள் நபிகளார் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அல்லாஹும் அதிஹிபில் பஸ ரப்பன்னாஸ் இஷ்ஃபி அந்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபா உக்க. யா அல்லாஹ் நோயை நீக்கு, நீ தான் நோயை நீக்கக்கூடியவன், உன்னை தவிர வேறு யாராலும் நோயை நீக்க இயலாது, நீ நோயை நீக்கிவிட்டால் அந்த நோய் முழுமையாக போய்விடும். இப்படிலாம் சில வார்த்தைகள் நபி அவர்கள் சொல்லி கொடுத்தாங்க. அதை நம்ம ஓதலாம். அவுதுபி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின்குல்லி ஷைத்தானின் ஹாம்மா இப்படிங்கிற சில வார்த்தைகள் துவாக்கள் அதை நபிகளார் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஓதி கையில் ஊதுங்க, முகத்தில் தடவுங்க, இந்த உடம்பெல்லாம் தடவுங்க. நபிகளார் ஒவ்வொரு நேரத்தில் தூங்கும் போதெல்லாம் இதை செய்வாங்க. ஏன்னா சில மறைமுகமான பாதிப்பு, சூனியம், அது மறைமுகமான பாதிப்பு இருக்கலாம், பை சான்ஸ், கன்ஃபார்மாக கிடையாது, இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இதை ஓதிக்கோங்க. சூனியத்தால் அந்த பாதிப்பு இருக்கும்னா நீங்கள் அல்லாஹ் மேல் நம்பிக்கை வச்சு ஓதி ஊதுனீங்களே அதில் குணமாயிரும் இன்ஷா அல்லாஹ். அதில் குணம் நபி அவர்களுக்கு அப்படி தான் குணமாச்சு. அல்லாட்ட துவா செஞ்சாங்க, துவா செஞ்சாங்க, அல்லாஹ் அந்த நுவா அந்த பாதிப்பை நீக்கினான். அப்போ நோய் இருந்துச்சுன்னா அதுக்கு தீர்வு என்னன்னா ஓதி ஊதுறது, அல்லாட்ட துவா செய்யறது. நபி அவர்கள் சூனியம் பாதிப்பு ஏற்பட்டிருக்குமோ என்ன செஞ்சாங்க? தா சும்மா தா சும்மா தா, புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. துவா செஞ்சாங்க, துவா செஞ்சாங்க, துவா செஞ்சாங்க, நோய் சரியா போச்சு. இதுதான் தீர்வு. ஓதி ஊதணும்.
தண்ணி குடிக்கிறது ஓதி ஓதி தண்ணி.
நான் சொல்றேன் சரியான கேள்வி. அப்ப இந்த மாதிரி என்ன செய்யணும்னா ஓதி ஊதணும், அல்லாட்ட துவா செய்யணும். ஏன் அல்லாஹ் இந்த பாதிப்பையே வச்சிருக்கிறான், மறைமுகமான பாதிப்பை? அதுக்கு ஓதி ஊதுறதை ஏன் தீர்வா வச்சிருக்கிறான்? அல்லாட்ட நம்ம வரணுங்கிறதுக்காக. வெறுமனே கத்தி கம்பு பாம்பு இதுதான் பாதிப்புன்னு சொன்னா மனுஷன் அதுக்கு உலகத்துல என்ன தீர்வு இருக்கு அதை செஞ்சுட்டு போய்கிட்டே இருப்பான். உன் கையில இல்லாத ஒன்று ரெண்டு பாதிப்பு இருக்கு, அதிகாரம் என் கையில இருக்கு, அதுக்கு தீர்வு என்கிட்ட தான் இருக்கு. இப்படி நம்புனோம்னா நமக்கு பாதிப்பு வரும்போது நம்ம எங்க போவோம்? அல்லாட்ட போவோம். வெறும் டாக்டர்கிட்ட போய் நிற்காம எங்கே போவோம்? ஆ டாக்டர்கிட்டையும் போவோம், அல்லாட்டையும் போவோம். அப்போ அல்லாட்டையும் நம்ம கேட்கணும். அப்போ அல்லா மேலே முழு நம்பிக்கை வரணுங்கிறதுக்காகத்தான் சில பா மறைமுகமான பாதிப்புகளை வச்சு அதற்குரிய நிவாரணம் துவா, அல்லாவை நம்ம நினைக்கிறது அப்படிங்கிறத அல்லாவுடைய மார்க்கம் நமக்கு சொல்லுது. அதனால் இந்த மாதிரி தான் நம்ம செய்யணுமே தவிர சூனியத்தில் பாதிப்பு இருக்குன்ற நம்ம நினைத்து கொண்டு நாமளாக என்ன செய்யக்கூடாது, தகடு தாய் இந்த மாதிரி சிற்கான வேலையில் ஈடுபட்டுறக்கூடாது. சரியா? அது ஓதி ஊதி தண்ணியில் ஓதி ஊதலாமான்னு கேட்டாங்க. அதாவது தண்ணியில் ஓதி ஊதுறது அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தரல. ஓதி ஊதுறதை எப்படி ஹதீஸில் நம்ம பார்க்குறோம்? அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு மன்னருக்கு விஷக்கடி தேள் ப கொத்திருச்சு. அங்கே உள்ள சஹாபாக்கள் போயிருக்கிறாங்க, உணவு இல்லை ஒன்றும் இல்லை, ஏதாவது தருவீங்களான்னு கேட்டாங்க. அங்கே உள்ள மக்கள் யாருமே உபசரிக்கலை, சஹாபாக்களை கஷ்டப்பட விட்டுட்டாங்க. அல்லாவை பார்த்து என்ன செஞ்சா, அந்த மன்னருக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுத்துறான், தேள் கொட்டுது.
மன்னருக்கு விஷம் ஏறுது. அப்போ யார் வந்து ஓதி பார்க்க மாட்டீங்களான்னு கேட்குறாங்க. அந்த நேரத்தில் சஹாபாக்கள் ஃபாத்திஹா சூறாவை ஓதி சஹாபி எச்சியை என்ன செய்கிறாருன்னா தேள் கொட்டுப்பட்ட இடத்துல அந்த ஓதி ஊதி அந்த எச்சி என்ன செய்கிறாரு, அந்த தேள் கொட்டுப்பட்ட இடத்துல தடவுறார். இதெல்லாம் கதை இல்லை, கப்சா இல்லை, நம்பணும். நம்புனா முஸ்லீம், நம்பாட்டினா குஃபுரு, காஃபிர். ஏன்னா ஹதீஸில் இருக்குது, சஹீஹ் புகாரில் தெளிவாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி எச்சியை தொட்டு வச்சோனையுமே அந்த மன்னருக்கு விஷக்கடி நீங்குது. இந்த சஹாபாக்களுக்கு அந்த மன்னர் அன்பளிப்புகளை என்ன செய்கிறாரு, கொடுக்குறாரு. சஹாபாக்கள் கருத்து வேறுபாடு கொள்றாங்க, இதை நம்ம சாப்பிடலாமா கூடாதா நபி அவர்கள்ட்ட வந்து கேட்குறாங்க. அல்லாஹ்வின் தூதர், இந்த மாதிரி ஒரு மன்னருக்கு விஷக்கடி பட்டுச்சு, நாங்கள் ஃபாத்தியா சூரா ஓதி எச்சியை உமிழ்ந்தோம், அவருக்கு நிவாரணம் கிடச்சிச்சு, அவங்க ஆடு கொடுத்தாங்க, நாங்கள் சாப்பிடலாமா? நபி அவர்கள் கேட்டாங்க. அது ஓதி பார்ப்பதற்குரிய சூரா என்பதை எப்படி தெரிந்து கொண்டீர்கள்? உண்மையில ஓதி பார்ப்பதற்குரிய சூரா ஃபாத்தியா சூரா, அதை எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி நபி அவர்கள் அங்கீகாரம் கொடுத்தனாங்க. அப்போ இந்த மாதிரி எச்சியை நம்ம என்ன செய்யலாம், ஓதி ஊதி புண்பட்ட இடத்துல எச்சியை தடவலாம், அல்லது வேற என்ன செய்யலாம், ஊதலாம். ச ரசூலுல்லாஹி ஒவ்வொரு நேரத்தில் தூங்கும் போது என்ன செய்வாங்க, கையில் ஊதி முகமெல்லாம் தடவுவாங்க, உடம்பெல்லாம் தடவுவாங்கன்னு பார்க்குறோம். நபி அவர்கள் மரண வேலையில் படுக்க படுக்கையாக அசைய முடியாத நிலையில் இருக்கும்போது நபி அவர்களுடைய மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஓதி ஊதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி உடம்புல அவங்களாம் நபி அவருடைய கையில் ஊதி நபி அவருடைய கையை வச்சு என்ன செய்வாங்க, தடவி விடுவாங்க அப்படிலாம் நம்ம பார்க்குறோம். அதனால் இதுதான் வந்து நம்ம செய்யணுமே தவிர தண்ணியில் ஊதி அந்த தண்ணியை குடிக்கிறது வந்து நபி அவர்கள் நமக்கு என்ன செய்யலை, காத்தி காட்டி கொடுக்கல. இன்னும் சொல்லப்போனால் அது வந்து நபி அவர்கள் நேரத்தை தடை கூட பண்ணியிருக்கிறாங்க. என்ன, ஏன்னா நம்ம மூச்சு என்ன செய்யக்கூடாது, குடிக்கிற பானத்தில் படக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறாங்க. நம்ம இந்த சாயா சாயா குடிக்கிறோம், தண்ணி குடிக்கிறோம், சூடாக இருக்குது, ஊதி ஊதி குடிக்கலாமா? அது நபி அவர்கள் தடை பண்ணி நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுத்தனஃபஸ ஃபில் இனா, பாத்திரத்தில் ஊதுவதை நபி அவர்கள் தடை பண்ணி இருக்கிறாங்கிறப்போ அப்போ இந்த தண்ணியில் ஊதி ஊதுறது வந்து மார்க்க அடிப்படையில் அது தவறான ஒரு காரியம், அதை நம்ம செய்யக்கூடாது. அதுதான் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
மாற்று மத சகோதர சகோதரி ஓதுங்களா?
ஆ ஏன்னா இதோட சம்மந்தப்பட்ட கேள்வினால இன்னொரு சகோதரி கேட்டிருக்காங்க கேள்வி, முஸ்லீம் அல்லாதவங்களுக்கு ஓதி ஊதலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நமக்கு ஓத தெரிஞ்சால் நம்ம அடுத்தவங்ககிட்ட போய் ஓதி கேட்கக்கூடாது. ஏன்னா அதையும் நபி அவர்கள் தடை பண்ணியிருக்கிறாங்க. லா எருகூன் லா எஸ்தருகூன், அல்லாஹ் மேல ஆழமாக நம்பிக்கை உள்ளவங்க யாரும் அடுத்தவங்ககிட்ட போய் எனக்கு ஓதி பாருங்க எனக்கு ஓதி பாருங்கன்னு கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அல்லாஹ்வுடைய அல்லாஹ் மேலே சரியான நம்பிக்கை இல்லையில. சரியான நம்பிக்கை இருந்தால் என்ன செய்வாங்க, தான் அல்லாட்ட ஓதி பார்ப்பான், தனக்கு ஓதி பா தான் ஓதி பார்த்தா அல்லாட்ட கேட்பாங்க. அடுத்தவங்ககிட்ட போய் இவர் ஓதி பார்த்தா குணமாகும், அவர் ஓதி, அது எதுக்கு உனக்கு, அல்லாஹ் மேல உனக்கு நம்பிக்கை இல்லை, நீ ஓதி பாரு, அல்லாஹ் உனக்கு குணமாக்குவான். அப்போ அடுத்தவங்ககிட்ட போய் நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா எனக்கு ஓதி பாருங்க ஓதி பாருங்கன்னு கேட்கக்கூடாது. அது நல்ல உங்களுடைய பண்பு இல்லை. நமக்கு ஓத தெரிஞ்சால் நம்ம தான் ஓதி பார்க்கணும். இதுதான் நமக்கு நமக்குள்ள சொல்லப்பட்ட சட்டம். கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, அப்போ நான் முஸ்லீமுக்கு ஓதி பார்க்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஓத பார்க்க தெரியாதுல்ல.
ஏன்னா முஸ்லீம் அல்லாதவங்களுக்கு குர்ஆன் வசனமே தெரியாது, ஓதி பார்க்கவே தெரியாது. அப்போ ஓதி பார்க்க தெரியாதவங்களுக்கு ஓதி பார்க்கலாமான்னு கேட்டால் ஓதி பார்க்கலாம். அதுக்கு தான் இந்த ஹதீஸ் ஆதாரம். ஏன்னா இந்த மன்னர் முஸ்லீமா? முஸ்லீம் இல்லை. அப்போ அவருக்கு ஓதி பார்க்க தெரியலை. சஹாபாக்கள் ஓதி பார்க்க தெரிந்தது. அவங்க என்ன செஞ்சாங்க? ஓதி பார்க்க தெரியாதவங்களுக்கு என்ன செஞ்சாங்க? ஓதி பார்த்தாங்க. அந்த அடிப்படையில் நம்ம என்ன செய்யலாம்? முஸ்லீம் அல்லாதவங்க வந்து எங்களுக்கு நோய் இருக்குது ஓதி பாருங்க, இந்த பிள்ளைக்கு முடியாமல் இருக்கு ஓதி பாருங்கன்னு சொன்னால் நம்ம ஓத பா ஓதி பார்க்க நமக்கு தெரிந்தது என்றால் நம்ம என்ன செய்யலாம்? அவங்களுக்கு தாராளமாக நம்ம ஓதி பார்க்கலாம். அது மார்க் அடிப்படையில் தப்பு கிடையாது.